ஹாய் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவராஜுக்குள்ளே கை செட்டு வந்து மகேந்திராவுக்கு போட்டிருக்கோம். அது போட்டதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எவ்வளவோ செலவு வந்து மிச்சமாகும். நம்ம உழவு அஞ்சு கலப்பை ரொட்ரேட்லாம் ஓட்டுறனால என்ன ஆகும்னா அந்த கை செட்டு மரம் வந்து அடிக்கடி போயிடும், செலவு வந்து அடிக்கடி ரொம்ப வச்சுக்கிட்டே இருக்கும். கை செட்டு வந்து ஒரு செயினே 900 ரூபாய்க்கு இருக்குது. அப்புறமேட்டு 1200 1800 வரைக்குமே செயின் வந்து இருக்குது மகேந்திராவுக்கு. நம்ம அப்படிலாம் வாங்கி போட்டு அந்த மரம் வந்து சீக்கிரமாக அடிபட்டுரும். அப்புறமேட்டு அது ஒரு பெரிய செலவாகவே இருக்கும். இந்த சிவராஜுக்குள்ள கை செட்டு வந்து நண்பா இடையில ஒரு வீடியோவில் நான் காட்டியிருந்தேன். அப்புறமேட்டு ஒரு நண்பர் வந்து ரொம்ப நாளாக கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தார், இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க நண்பா, எவ்வளோ செலவாகும் என்னங்க போடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். இந்த வண்டியில் இன்றைக்கி தான் அஞ்சு கலப்பை வந்து மாட்டிட்டு வந்தோம் உழவுக்கு. இந்த கை செட்டை பார்க்கவுமே எனக்கு ஞாபகம் வந்துச்சு நண்பா. அந்த நண்பர் வந்து ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருந்தார், நம்ம அந்த வீடியோ பண்ணவே முடியல. நம்ம அந்த வண்டிக்கு கை செட்டு ஆல்ட்ரு பண்ணி போடும்போது அந்த வீடியோ எடுத்து போடலாம்னு பார்த்தேன். அந்த வண்டிக்கு இப்போதைக்கு போடுற நிலமையில, அதாவது அந்த வண்டி செயின் வந்து ஃபுல்லாகவே வெல்டு வச்சு நம்ம ரொட்ரேட்டர் மட்டும் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதனால் அந்த வண்டிக்கு இந்த கை செட்டு வந்து ஆல்ட்ரு பண்ணி போடுற மணிக்கு இப்போதைக்கு இல்லை. இது வந்து எப்படி ஆல்ட்ரு பண்ணி போடலாம், எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன் நண்பா. இது மாதிரி போட்டுக்கோங்க, மகேந்திரா வச்சுருக்கவங்க எவ்வளவோ செலவு வந்து குறைக்கலாம். அதாவது கை செட்டு வந்து எப்படியுமே ஒரு வருஷத்துக்கு 2-3 செட்டு மாத்திர மணிக்கு இருக்கும். உழவு அதிகமாக ஓட்டுறதா இருந்தால் அந்த மரம் வந்து அடிபட்டுரும். அப்புறமேட்டு வரப்பில் ரொட்ரேட்டர் பெருசாக டம்முன்னு விட்டோம்னா பெண்டாயிரும்.
ம்.
கை செட்டு வந்து அந்த செயின் வந்து பெண்டாயிரும். நீங்கள் இது மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா
ஏன்னா கேட்கம்ல இல்லை.
ஒரு டைம் செலவு தான், அதாவது லைஃப் லாங்கு அப்படியே கிடக்கும்னு நினைக்கிறேன்.
ம். சரி வை.
ஓகே நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, 6 மணி ஆகிட்டு இருட்ட போது, சீக்கிரமாக அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அதாவது நண்பா, இந்த கை செட்டு தான் நண்பா, சிவராஜுக்குள்ளே கை செட்டு. நம்ம செயின் போட்டோம் அப்படின்னு வைங்களேன், நம்ம ஃபீல்டுக்கு வந்த உடனே இதிலலாம் மண் இருக்கும். அந்த செயினில் மண் இருந்துச்சுன்னா லூஸ் பண்ணணும், அப்புறம் ஃபீல்டை விட்டு வீட்டுக்கு போகும்போது டைட் வைக்கணும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய சிரமமாக இருக்கும். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். வீட்டுக்கு போகும்போது இந்த பெட்டியில் வந்து இந்த 2 பின்னை போட்டிருப்பேன். எடுத்துட்டு இந்த ஓட்டையில் சென்ட்ரா கவராலையோ இந்த ஓட்டையில் நண்பா, இதில் ஒரு பின்னு. அப்புறமேட்டு இப்படி மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செயினாக இருந்துச்சுன்னா அந்த மரையில் இருந்துக்கிறோம், லூஸ் பண்ண முடியாது. அதெல்லாம் பெரிய சிரமமாக இருக்கும். இப்படி தள்ளி விட்டுட்டு போட்டாச்சு அப்படின்னா வீட்டுக்கு போகலாம் நண்பா. இது ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அப்புறமேட்டு நமக்கு செலவும் கம்மி நண்பா. அது வந்து செலவு அதிகமாக வைக்காது. அந்த செயின் டைப்னால் மரம் வந்து அடிக்கடி போயிடும். மரம் போனனால நம்ம செயின் அடிக்கடி வாங்கி போடுற மணிக்கு இருக்கும்.
ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு கிடைக்கணும் நண்பா. இப்போ நம்ம இந்த சிவராஜ் கை செட்டு பார்த்தீங்கன்னா பேர்பாஸ் கடையில் எங்கள் ஏரியாவில் நான் கேட்கும்போது 1300 சம்திங் நண்பா. வீடியோ போடுறேன், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எப்படி ஆல்ட்ரு பண்ணணும்னு பார்க்கணும். 1300 சம்திங் வரும் இந்த கை செட்டு. இதே கை செட்டு நீங்கள் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா வெறும் 250 ரூபாலேருந்து இருக்குன்னு நினைக்கிறேன். 400 ரூபா 500 ரூபாய்க்கு கிடைக்கும். ஆனால் அதெல்லாம் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்ம கையில் வாங்கினதுக்கு அப்புறம் தான் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். அப்படிலாம் வாங்காதீங்க. உங்கள் சைடில் உள்ள பேர்பாஸ் கடையிலே இது மாதிரி சிவராஜுக்குள்ளே கை செட்டு கொடுங்க அப்படின்னு, சைடு செயின் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தருவாங்க. வாங்கிட்டு நண்பா, நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த இதில் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு பட்டை, எக்ஸ்ட்ரா பட்டை வச்சு பற்ற வைக்கணும். எக்ஸ்ட்ரா பட்டை வச்சு பற்ற வச்சுட்டு அப்புறமேட்டு அவ்வளோதான் நண்பா. இங்கே வந்து ஒரு சைடு உள்ளதை வந்து இதில் போல்ட்டு கொடுத்துருப்பாங்க. போல்ட்டு டைட்டு வச்சுட்டு இதில் வந்து டாக்கா வச்சுருங்க. இந்த சைடில் வந்து டாக்கா, இதில் டாக்கா வச்சாச்சுன்னா அவ்வளோதான் நண்பா, முடிஞ்சிச்சு. இந்த பைப்பு வந்து நம்ம உள்ளே உள்ளது வந்து கரெக்டாக இருக்கும். வெளியில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக இருக்கும், இவ்வளோவுக்கு இருக்கும். அதை வந்து நம்ம கொஞ்சம் கட் பண்ணணும். இவ்வளோவுக்கு வந்து கட் பண்ணணும், இவ்வளோவுக்கு இருக்கும். எதனால் அப்படின்னா நம்ம உழவு அடிக்கும் போது திரும்பாது. இது வந்து இங்கே வந்து முட்டிக்கிறோம். கொஞ்சம் நீளமாக இருக்கனால இவ்வளோ தான் கேப் இருக்கும். அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து கம்மியாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் கட் பண்ணுற மாதிரிக்கு இருக்கும். ஒவ்வொரு வண்டிக்கும் மாறும், நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து கொஞ்சம் கட் பண்ணியிருக்கோம். இவ்வளோவுக்கு இருந்ததை இவ்வளோ கட் பண்ணியிருக்கோம். கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது கலப்பை மாட்டிட்டு போங்க நண்பா. கலப்பையை மாட்டிட்டு போய் கட் பண்ணுங்கள். ஏன்னா கலப்பையை மாட்டிட்டு போனால் தான் நம்ம வந்து இந்த டயர் வந்து எவ்வளோ இப்படி ஆட்டி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்புறம் நம்ம அந்த இது போட்டதுக்கே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ரொம்ப கட் பண்ணிட்டீங்கன்னா டயரில் வந்து பிடிக்கும். அதனால் கலப்பையை மாட்டிட்டு போய் கட் பண்ணுங்கள். அப்புறமா நண்பா, இதோட செலவு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சைடு செயினோட விலை வந்து 1300 ரூபாயை போடுங்களேன். நீங்கள் வந்து பேர்பாஸ் கடையிலே பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து நேரடியாக பார்த்து குவாலிட்டியாக வாங்க முடியும். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும், வாங்கி ஆர்டர் பண்ணிடாதீங்க.
1300 போட்டாலுமே 2600 நண்பா, ரெண்டு சைடும் சேர்த்து 2600. அப்புறமேட்டு இந்த வெல்டிங் கூலிலாம் சேர்த்து ஒரு 400 500 போடுங்களேன், 3000 நண்பா. 3000 ரூபாய்க்கு ஒரு டைம் நீங்கள் இது போட்டாச்சு அப்படின்னா நமக்குமே வேலை கம்மி, அப்புறமேட்டு செலவும் கம்மி நண்பா. எவ்வளோ ஃபீல்டுக்கு வந்த உடனே செயினை போட்டு முறுக்க வண்டி தேவையில்ல, அதில் மண் இருக்கும், கஷ்டப்பட்டு செயினை திருக்க வேண்டாம், டைட் வைக்க வேண்டாம், லூஸ் பண்ண வேண்டாம். இப்படி ஜஸ்ட்டு உழவுக்கு ஃபீல்டுக்கு வந்தோடனே இதை எடுத்து பெட்டியில் போட்டால் முடிஞ்சிச்சு. அப்புறமேட்டு வீட்டுக்கு போகும்போது இதை அப்படி போட்டால் வேலை முடிஞ்சிச்சு, வண்டி எடுத்து போய்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி செயின் வந்து நண்பா நாங்களாம் ரொம்பவே அனுபவப்பட்டிருக்கோம். ரொம்ப நாளைக்கு இது வந்து பொறுக்கும் அப்படின்னு எனக்கும் ஒரு நம்பிக்கையாக தான் இருக்குது. முக்கியமாக செலவு வந்து ரொம்ப மிச்சம் நண்பா. அதாவது நாங்களே நிறையா டைம் செயின் வாங்கி போட முடியாமல் வெல்டு வச்சுலாம் ஓட்டுவோம் நண்பா. வெல்டு வச்சு அப்புறமேட்டு ஏற்கனவே அந்த செயின்லேருந்து இங்கே மாற்ற அங்கே மாற்ற மாற்றி போட்டுலாம் ஓட்டுவோம். அதெல்லாம் வந்து இனிமேல் இந்த கம்ப்ளைண்ட் இருக்காதுன்னு நம்புகிறேன். இது மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம புது வண்டியிலையுமே பார்த்தீங்கன்னா ஷோரூம்லேருந்து வந்து நாலாவது நாளே செயின் வந்து பெண்ட் ஆயிடுச்சு. அப்படியும் நான் வந்து 5 கிலப்பை போட்டு தான் நண்பா நான் தான் எட்டு போனேன். ஒரு சின்ன வரப்பில் தான் அப்படி நொடுக்குன்னு இறங்குச்சு, செயின் பெண்ட் ஆயிடுச்சு.
சரி வை. எப்போ கேட்டாங்க? ம். ம். ம் ம். சரி, நான் கேட்கம்ல வீட்டில். ம், சரி சரி வை.
ஓவராலாக ஒரு வீடியோ காட்டுறேன் நண்பா, பார்த்துக்கோங்க எப்படி ஆல்ட்ரு பண்ணதுன்னு. இங்கே வந்து டாக்கா, இங்கே வந்து இதில் எக்ஸ்ட்ரா ஒரு பட்டை வச்சுக்கோங்க சைடில் வச்சு, அதில் ஒரு கிளாம்பு வரும், அதில் ஒரு பின்னு, இதில் ஒரு பின்னு வரும். அப்புறமேட்டு இது இங்கே ஒரு போல்ட்டு போட்டு டாக்கா, அவ்வளோதான் நண்பா.
ம் ம் ம். ஏன்னா கேட்கம்ல.
அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கும்போது சிரிக்கிறதா இல்லை சிந்திக்கிறதானே தெரில. அந்த அளவுக்கு தான் குவாலிட்டி இருக்குது. செயின் டைப்பு இது மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் நண்பா. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா. பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. பாய். காசா பணமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. பாய்.